Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. போலின்னு சொன்னாலே நம்ம இனிப்பு போலி தான் சாப்பிட்ருப்போம். வீட்டில் பண்ணுறதும் இனிப்பு போலியாக தான் இருக்கும். விதவிதமாக நம்ம இனிப்பு போலி சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் போலி. முக்கியமாக நம்ம இந்த போலியை கோதுமை மாவை வச்சு பண்ண போகிறோம். எல்லா காய்கறியும் சேர்த்து நல்ல சத்தான, நல்ல சாஃப்டான, டேஸ்டான இந்த போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த போலி பண்ணுறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 7 கப்பு கோதுமை மாவு சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. இது கூடவே 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கார போலின்றதால நம்ம மேல் மாவு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும்னாக்கா இன்னும் அரை ஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, நான் இப்போ தான் ரீசண்டாக மஞ்சள் பூசணியில் ஒரு இனிப்பு போலி பண்ணியிருந்தேன். அதில் உங்களுக்கு மேல் மாவு பதம் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அப்படியே நீங்கள் இதுக்கும் மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே 80 ml எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து சாஃப்டாக எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி இதை அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஊறினாலும் நல்லாவே இருக்கும். இப்போ இதை அப்படியே தட்டு போட்டு மூடி ஊற வச்சுட்டு நம்ம ஃபில்லிங்ஸ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மசாலா அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் ஓமம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து மீடியம் சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து 8லேருந்து 10 பல் பூண்டு உரிச்சு எடுத்து சேர்த்து 3 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்து ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ அப்படியே வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் 1 கப்பு கொரகொரப்பாக அரைச்செடுத்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து இதை அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்செடுத்த அந்த க்ரீன் பேஸ்ட்டை சேர்த்து அதையும் ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு கரம் மசாலாலாம் வேண்டாம், நான் சேர்க்கலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் அரை கப்பு க்ரீன் கேப்சிகம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து அதையும் வதக்கி விட்டுருவோம்.
3/4 கப்பு கொரகொரப்பாக அரைச்செடுத்த கேரட், 1/2 கப்பு பீன்ஸ், 1/4 கப்பு பச்சை பட்டாணி, 1 கப்பு காலிஃப்ளவர், 1/4 கப்பு ஸ்வீட் கார்ன், 3/4 cup baby corn, 1 cup கோஸு, 1/4 cup நூக்கல் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பிரட்டி விட்டுருவோம். இது ரொம்பவும் நைஸாக வேண்டாம், ரொம்பவும் அப்படியே முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்க வேண்டாம். இப்போ உப்பு பார்த்து தேவையான அளவு சேர்த்து இப்போ திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பீட்ரூட் கூட சேர்த்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் கலர் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு நான் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், இதில் நம்ம வதக்கிட்டு நடுவில் தண்ணி எங்கேயும் நிற்கலை, தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நாம் வேக வச்சு மசிச்செடுத்த உருளைக்கிழங்கு 1 கப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த உருளைக்கிழங்கையும் நான் வந்து வடிகட்டி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம தட்டி எடுக்கும்போது எங்கேயும் வந்து அது அங்கங்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி பீசஸ் மாதிரி நிற்கக்கூடாதுன்னு நான் வந்து மசிச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வந்திருக்கு. இந்த மசாலாவில் உங்களுக்கு ஏதாவது அதிகமாக சேர்க்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லேசான ஒரு ஸ்வீட்னஸில் இருந்தால் நல்லாயிருக்குமேனு நான் மசாலா அந்தளவுக்கு சேர்க்கலை. அவ்வளோதான். இதை நாம் இப்போ அப்படியே எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு உருண்டையாக பிடிச்சு எடுத்து ரெடியாக வச்சுருவோம். இதை பாருங்கள், ஃபில்லிங்ஸ் நல்லாவே ஆறி வந்திருக்கு. இதை வந்து ஒரு குட்டி ஆரஞ்சு சைஸுக்கு உருட்டி வச்சாச்சு. மேல் மாவுலேருந்து இப்போ நம்ம கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கலாம். அதாவது நம்ம ஃபில்லிங் எந்த சைஸ் எடுக்கிறோமோ அதே சைஸுக்கு இந்த மேல் மாவும் எடுத்து ஃபஸ்ட்டு சின்னதாக தட்டி விட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங்ஸை வச்சு இதை நம்ம ஏற்கனவே இந்த மஞ்சள் பூசணியில் நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ பார்த்தவங்களுக்கு இது தெரியும், தெரியாதவங்களுக்கு இதை சொல்கிறேன். எல்லாத்தையும் எங்கேயும் கேப் இல்லாமல் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு, என்ன ஒன்று, நீங்கள் மேல் மாவு மைதாவில் நீங்கள் எடுத்தீங்கனாக்கா இன்னும் நல்ல ஈஸியாக தட்ட வரும். இது கோதுமைன்னும் போது அந்தளவுக்கு அந்த இது வரலை நமக்கு ஈஸியாக. இருந்தாலும் தட்டி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக தட்டியாச்சு. தவா ஏற்கனவே சூடாக இருக்குது, அதில் சேர்த்துருவோம். இதில் நான் வந்து ரொம்ப எண்ணெய் சேர்த்து நான் வந்து ஃப்ரை பண்ணல. ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் ஊற வச்சுருக்கோம். அது அப்புறம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி திகட்டும். ரெண்டாவது நமக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்குன்றதால நான் கொஞ்சம் எண்ணெய் பார்த்து தான் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக திருப்பி போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போவே பாருங்கள், நல்ல ஒரு முக்கால் வாசிக்கு வெந்திருக்கு, அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு 2 முறை, அந்த பக்கம் 2 முறை திருப்பி போட்டாலே போதும். அந்த கார்னர்லாம் அந்த ஓரத்தில் விட்டு அழுத்தி விட்டுருங்க. அப்போ வந்து அந்த எட்ஜஸ்லாம் நல்லாவே வெந்து வரும். அவ்வளோதான். இதோ பாருங்கள், நம்மளோட சத்தான வெஜிடபிள் போளி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சூடாக இருக்குது, அதனால் என்னால் வந்து மடக்கி கசக்கியெல்லாம் காட்ட முடியல. இதை பாருங்கள், இது வந்து லாஸ்ட்டாக சுட்ட போளி, அதனால் வந்து கை சுடுது. பாதியாக கட் பண்ண முடியல, அதனால் உங்களுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷே தேவையில்லை. இது ஒரே ஒரு போளி சாப்பிட்டா கூட போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்குது. காய்கறி சாப்பிட அடம் பிடிக்கிற பசங்க கூட இந்த மாதிரி செய்து தரும்போது வேணான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து அளவுக்கு அதிகமாக காரம்லாம் கிடையாது, நல்ல இனிப்பாகவே இருக்குது. ரொம்ப ரொம்ப சத்தானது. இதை பாருங்கள், உள்ள எவ்வளோ மெலிசாக இருக்குது அந்த லேயர். நீங்களும் இந்த ரொம்பவே சத்தான இந்த வெஜிடபிள் போலியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.